Tamil வணக்கம். தேடினாலும் கிடைக்காத பொன்னான செய்திகளின் தொகுப்பு. ஐ ஏ இ ஏ சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகம் சென்ற வாரம் ஈரானுக்கு சென்று முக்கியமான யுரேனியம் செறிவூட்டல் பிரிவுகள் பன்னிரண்டு இடங்களை பரிசோதனை செய்திருக்கின்றது. ஐ ஏ இ ஏ உடன் நெருக்கமாக இணைந்து செயற்படுவதற்கு தாங்கள் தயார் என்று ஈரானினுடைய படைத்துறை அமைச்சகம் அறிவிப்பு. நடந்திருக்கும் மாற்றம் என்ன? ஜெர்மனியினுடைய முன்னாள் அமைச்சர் அணுகுண்டு என்பது இனி வரும் உலகத்தில் பயனற்ற ஒன்றாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. நாம் நினைப்பதை போல இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் கேட்பாரற்ற இடத்தில் கொண்டு சென்று சாக்கு மூட்டையை வீசியது போல, அமெரிக்கா வீசிய அணுகுண்டை வீசி வெற்றி பெற்றது போல இனிமேல் வெற்றி பெற முடியாது, அது தன்னுடைய முக்கியத்துவத்தை இழந்துவிட்டது என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். பொலிட்டிக்கனில் அவருடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பூமி பந்து அழகான இயற்கையை தந்து அழகான வளங்களை தந்து மகிழ்வாக வாழுங்கள் என்று எல்லோரும் வாழக்கூடிய ஓர் உலகத்தை தந்தாலும் உலக மாந்தர் அறிவு கெட்டு ஆயுதங்களுக்கு செலவிடும் பணத்தை வரலாறு காணாத அளவிற்கு சென்ற ஆண்டு உயர்த்தி இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகளாவிய ஆயுதங்களுக்கான செலவீட்டு பட்டியல் விறைக்க வைக்கின்றது. ஒருவேளை உணவிற்கு வழியில்லாத மக்களை நினைக்காத இவர்கள் எல்லாம் உலகத்தை ஆள்கின்றார்கள் என்பது கவலை தரும் விடயம்தான். உலகில் மனிதர்கள் வாழ்வதற்கு வாழ்க்கை செலவு அதிகம் கூடிய நாடுகள் எவை? இது குறித்த பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இந்த பட்டியலானது உலகத்தின் வர்த்தகம், உல்லாச பயணம், முதலீடுகள், தொழிற்சாலைகள் போன்றவற்றில் அதிகூடுதலான முதலீடு செய்த நாடு எது என்ற கேள்விக்கான விடையை கண்டிருக்கின்றது. தமிழகத்தின் தரங்கம்பாடி மயிலாடுதுறையில் இருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் எல்லை கடந்து வந்தார்கள் என்று பதினான்கு மீனவர்களை sri lanka கடற்படை கைது செய்து கொண்டு சென்றிருப்பதாக தி ஹிந்து எழுதுகின்றது. கடந்த சில மணி நேரங்களில் உலக ஊடகங்களில் பட்டை கிளப்பிய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. உலக நாடுகளில் அணுகுண்டு உருவாக்கம் பரவலாக்கத்தை தடுப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினால் உருவாக்கப்பட்ட ஐ ஏ இ ஏ என்கின்ற அமைப்பு ஈரானில் கால் வைக்க முடியாது என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் அரக்சி சொன்னது இன்னமும் காதுகளில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் கூட சென்ற வாரம் ஐ ஏ இ ஏ ஈரானுக்கு சென்று ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் பகுதி முக்கியமான இலக்குகள் பன்னிரண்டு இடங்களில் நடைபெறுகின்றது.
இந்த இடங்கள் அத்தனையையும் பார்வையிட்டு சென்றிருப்பதாக ஈரானினுடைய படைத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். ஐஏஇஏ உடன் ஈரான் பரிபூரணமாக இணைந்து செயற்படுவதற்கு விருப்பம் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானினுடைய ராஜதந்திர அணுகுமுறையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றத்திற்கான காரணங்கள் என்ன? சர்வதேச நிகழ்வுகள் மிக முக்கியம். இதில் முக்கியமானது, ஈரான் இதுவரை காலமும் நம்பியிருந்த சிரியா பல்டியடித்து இப்பொழுது அமெரிக்காவுடன் இணைந்து கொண்டிருக்கின்றது. சிரியாவினுடைய அதிபர் அமெரிக்கா சென்று அமெரிக்க அதிபருடன் கைகோர்த்து விட்டார். அமெரிக்காவினுடைய படைத்தளம் சிரியாவிற்கு வருகின்றது. இப்படியான நிலையில் அணுகுண்டை உருவாக்குவோம் என்கின்ற ஒரு பிடிவாதத்திற்குள் ஈரான் செல்லுமாக இருந்தால் ஈரான் சிரியா இல்லாத ஒரு ஈரானாக இந்த விவகாரத்தை எதிர்கொள்ள வேண்டிய அபாயமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது சர்வதேச தடகள சூழலாகும். இதை அடியொற்றித்தான் ஈரான் இப்படி சொன்னதா தெரியவில்லை. ஆனால் ஈரான் சேர்ந்து வேலை செய்ய அறிவித்திருக்கின்றது. ஆனால் ஐஏஇஏ என்கின்ற அமைப்பு நீதியாக நடக்கவில்லை என்று ஈரான் கூறியது உண்மைதான். ஈரான் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் பன்னிரண்டு தினங்கள் நடத்திய போரில் ஐஏஇஏ இதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் தாக்குதலை நடத்தக்கூடாது என்று அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இவர்கள் எடுத்துரைக்கவில்லை. தாக்குதல் நடந்த பின்னர் சில வேளை யுரேனியம் செறிவூட்டல் அதி உச்சக்கட்டமாக சென்று அதனால் விளைவுகள் விபரீதமாக வரலாம் என்பதை நீங்கள் கடுகளவும் கவனத்தில் கொள்ளவில்லை என்று இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் கண்டிக்கவும் இல்லை. இப்படியான நிலையில் மௌனமாக இருந்த இந்த அமைப்பு இனிமேல் ஈரானுக்கு வந்து என்ன பயன், ஆகவே அவர்கள் வரக்கூடாது என்று ஈரான் தடுத்திருந்தது. இப்பொழுது ஈரானினுடைய இந்த நிலை மாற்றமானது சர்வதேச அரசியல் சூழ்நிலையில் ஈரான் தனியாக இருந்து பல எதிரிகளை சந்திக்க வேண்டிய அபாயமான ஒரு சூழ்நிலையில் மிகவும் தந்திரமான ஒரு நடவடிக்கையை எடுத்திருப்பது போல தெரிகின்றது. காரணம், இந்த அமைப்பினர் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் இருக்கின்ற தெஹ்ரான் ரீசர்ச் ரியாக்டரையும் பார்வையிட்டிருக்கின்றார்கள். அதேவேளை ஈரானினுடைய பின்வாங்கலுக்கு இன்னொரு காரணமும் இருக்கலாம். அணுகுண்டு என்பது நாம் நினைப்பதை போல உலக போர்க்களத்தில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்குமாக இருந்தால் ரஷ்யா உலகத்தின் அதிகமான அணுகுண்டுகளை வைத்திருந்தும் உக்ரைனில் ஒரு வெற்றியை பெற முடியவில்லை. ரஷ்யாவினால் அணுகுண்டை பாவிக்க முடியாமல் இருக்கின்றது. எனவே உலகளாவிய ரீதியில் அணுகுண்டை பாவிப்பதாக இருந்தால் அது அன்றைய காலத்தில் மிக இலகுவானது. ஆனால் இன்று மிக மிக கடினமானது. தொடர்ந்து அணுகுண்டு இருக்கும் இடங்களை உலக சேட்டலைட்டுகள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றது.
ஆகாயத்தில் இருந்தே தாக்குதலை நடத்தக்கூடிய அளவிற்கு ஏவுகணைகள் இப்பொழுது உருவாக்கப்பட்டு விட்டன. அமெரிக்காவினுடைய ஏவுகணை கட்டமைப்பு ஒன்று சட்டலைட்டில் இருந்து வந்து தாக்குவதற்கு ஏற்றவாறு பரிசோதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அணுகுண்டு ஒன்றை பூட்டிய ஏவுகணை புறப்படுமாக இருந்தால் அது புறப்பட்டு தன்னுடைய நாட்டை கடப்பதற்கு முன்னரே அந்த நாட்டிலேயே எதிர்த்தாக்குதலை சந்திக்குமாக இருந்தால் அதைவிட ஆபத்தொன்று கிடையாது. எனவே அணுகுண்டு என்பது இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் இருந்த வெற்றி ஆயுதம் போல அதனுடைய எண்பதாவது ஆண்டு கழிந்த பின்னும் வெற்றி ஆயுதமாக இருக்க முடியாது. ஓர் ஆயுதம் எண்பது வருடங்கள் தாண்டியும் வெற்றி ஆயுதம் என்று பேசுவது அறிவியல் வளர்ச்சியின் தோல்வியாகவே அமையும். எனவே ஈரான் இந்த இடத்தில் பின்வாங்கி இருப்பதில் இது போன்ற காரணங்கள் துணையாக இருக்கலாம்.
முன்னர்
பாகிஸ்தானினுடைய தலைநகர் இஸ்லாமாபாத்தில் தற்கொலை குண்டு ஒன்று வெடித்திருக்கின்றது. பன்னிரண்டு பேர் மரணமடைந்து இருபத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அவசர செய்தியாக இருக்கின்றது. ஆனால் இதற்குரிய காரணங்கள் தெரியவில்லை. உலகில் வாழ்க்கை செலவு கூடிய நாடுகள் எவை என்கின்ற பட்டியல் வருடாந்தம் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக வாழ்க்கை செலவு உயரிடத்தில் இருந்த நாடுகள் எவை என்ற அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. முதலாவது, இந்த நாடுகளில் வாழ்க்கை செலவு அன்றாட பொருட்களினுடைய விலை உச்சக்கட்டமாக இருக்கும். இரண்டு, உணவுப் பொருட்களினுடைய உயர்வான விலை. மூன்றாவது, வீட்டு வாடகையினுடைய அதிகரிப்பு நிலை. நான்காவது, சர்வீஸ் என்று எல்லாமே உயர்வாக இருக்கும். மொத்த உயர்வு புள்ளியை எப்படி கணித்தார்கள்? அமெரிக்காவில் செலவு கூடிய நியூயார்க் சிட்டியை நூறு என்கின்ற ஓர் எடுகோளாக வைத்துக் கொண்டு அதனுடன் ஒப்பிடுகின்ற பொழுது மற்ற உலக நாடுகளினுடைய செலவு என்ன என்பதை இந்த அறிக்கை ஒப்பீட்டு ரீதியாக உருவாக்கி இருக்கின்றது. நூறு புள்ளிகளுக்கு கூட ஒரு நாடு இருக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியை விட அதிக செலவுடையதாக இருக்கும். ஆனால் மற்ற இடங்கள் அப்படி இல்லை. உதாரணமாக சுட்டன் எண்பது என்றால் நியூயார்க் சிட்டியை விட இருபது வீதம் வாழ்க்கை செலவு குறைவாக இருக்கும். அந்த வகையில் உலகின் அதிகூடுதலான வாழ்க்கை செலவுள்ள இடமாக ஹைமான் தீவுகள் இடம் பிடிக்கின்றன. கரிபியன் பகுதியிலே கியூபாவிற்கு தெற்கே இந்த சிறிய தீவு பகுதி அமைந்திருக்கின்றது. பிரிட்டனுக்கு சொந்தமானது. இதனுடைய ஆளும் ரீஜெண்டாக பிரிட்டனினுடைய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் இருக்கின்றார். தொன்னூற்றி நான்கு தசம் மூன்று இதனுடைய சுட்டெண்ணாகும் நியூயார்க் சிட்டியுடன் ஒப்பிட்டால். எதற்காக இங்கு இவ்வளவு விலை கூடுதலாக இருக்கின்றது? இங்கு ரியல் எஸ்டேட் வளர்ச்சி பெற்றிருக்கின்றது, வங்கி தொழில் வளர்ச்சி பெற்றிருக்கின்றது, உல்லாச பயண தொழில் வளர்ச்சி பெற்றிருக்கின்றது. இங்கிருக்கும் தொழிற்சாலைகள் அதிநவீனம் கொண்டதாக இருக்கின்றது. முதலீடு மிக அதிக அளவில் இருப்பதனால் வாழ்க்கை செலவும் உயர்வாக இருக்கின்றது. உலகப்பெரும் கோடீஸ்வரர்கள் கூடும் இடமாக இருக்கின்றது. இரண்டாவது இடத்தை சுவிட்சர்லாந்து பிடிக்கின்றது, எண்பத்தி ரெண்டு தசம் மூன்று புள்ளிகள். மூன்றாவது இடத்தை சிங்கப்பூர் பிடிக்கின்றது, எண்பது தசம் ஒன்பது புள்ளிகள். நான்காவது இடத்தை ஐஸ்லாந்து பிடிக்கின்றது, எழுபத்தி ஐந்து தசம் இரண்டு புள்ளிகள். ஐந்தாவது இடத்தை பஹாமாஸ் பிடிக்கின்றது, அறுபத்தி எட்டு தசம் ஏழு புள்ளிகள்.
ஆறாவது இடத்தை கொங்கொங் பிடிக்கின்றது அறுபத்தி ஐந்து தசம் ஆறு புள்ளிகள். ஏழாவது இடத்தை கொருன்சி பிடிக்கின்றது அறுபத்தி ரெண்டு தசம் ஐந்து. எட்டாவது இடத்தை லக்சம்பர்க் பிடிக்கின்றது அறுபத்தி ரெண்டு தசம் நான்கு. ஒன்பதாவது இடம் அயர்லாந்து ஐம்பத்தி ஏழு தசம் சைபர். பத்தாவது இடம் நோர்வே ஐம்பத்தி ஆறு தசம் எட்டு. நூற்றி பத்தாவது இடத்தில் sri lanka இருக்கின்றது இருபத்தி ஒன்று தசம் ஒன்று. நூற்றி நாற்பதாவது இடத்தில் ஸ்ரீலங்காவை விட குறைந்த வாழ்க்கை செலவாக இந்தியா இருக்கின்றது பன்னிரண்டு தசம் எட்டு. இந்தியாவை விட குறைந்த வாழ்க்கை செலவு பாகிஸ்தானில் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது பதினொன்று தசம் மூன்று சுட்டன் ஆகும். உயர்வான வாழ்க்கை செலவு என்பது பொருளாதார வளர்ச்சியின் அடையாளமாகும். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக படைத்துறைக்கான செலவு அட்டவணை வந்திருக்கின்றது. உலகம் மிக வன்முறையாக படைத்துறைக்கு பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகம் படைத்துறைக்கு செலவிட்டது இரண்டு தசம் ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு தசம் இரண்டு ட்ரில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்கின்றது. அதைவிட இது உயர்வாக இருக்கின்றது. இதில் வட அமெரிக்க கண்டம் முதலிடம் வகித்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்கின்றது. ஆசியா ஐநூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் டாலர்கள், ஐரோப்பா நானூற்றி ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர்கள், ரஷ்யா ஈரோ ஏசியா நூற்றி எண்பத்தி நாலு பில்லியன் டாலர்கள், லத்தீன் அமெரிக்க நாடுகள் ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் டாலர்கள், ஆப்பிரிக்கா பத்தொன்பது பில்லியன் டாலர்கள். இவ்வாறு போர்கள் அதிகமற்ற சூழ்நிலையிலும் இராணுவ செலவு கூட காரணம் என்ன? ஒன்று, இராணுவத்தை நவீனமயமாக்க வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டு, மிகச்சிறப்பான ஹார்ட்வேர்களை பூட்ட வேண்டி இருக்கின்றது. மூன்று, மிகச்சிறந்த சென்சார்களை மாற்ற வேண்டி இருக்கின்றது. நான்கு, சைபர் பாதுகாப்பு அவசியம். ஐந்து, ஏஐ தொழில்நுட்பம். ஆறு, அதி உயர் சிப்களை பூட்ட வேண்டி இருக்கின்றது. இப்படி பெருந்தொகை பணத்தை ஆயுதங்களுக்கு ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.